Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, MTR gulab jamun மாவு வச்சு நம்ம gulab jamun பார்த்தீங்கன்னா கரெக்டான டிப்ஸோட சொல்லி கொடுத்துருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாகு வைக்கிறதுக்கு பாருங்க, நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் வந்து 600 கிராம் அளவுக்கு சர்க்கரை வச்சுருக்கேன். அதை போட்டுடலாம். சர்க்கரை எடுத்து அதே அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம அந்த சர்க்கரையை கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை பூரா வந்து உருகி இந்த மாதிரி வந்துருச்சு. தொட்டா வந்து பிசுக்கு பதம் வரணும். இப்போ வந்து ஃப்ளேமை வந்து மீடியமில் போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 2 ட்ராப் அளவுக்கு நான் லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்றேன். அது எதுக்குன்னா சர்க்கரை பாகு வந்து உறைஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக. நிறைய தேவையில்ல, ஒரு 2-3 சொட்டு ஊற்றலாம் போதும். இப்போ இதில் ஏலக்காய் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல். கொஞ்சமாக நான் குங்குமப்பூ போடுறேன். இப்போது இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி தனியாக ஒரு பக்கம் வச்சிடலாம். பாருங்க, நான் வந்து MTR மாவு இது பார்த்தீங்கன்னா 175 கிராம் அளவுக்கு இருக்குது. இதை வந்து நான் ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். இப்போது இதில் பால் ஊற்றி நம்ம பிசையணும். அதுக்கு முன்னாடி இதில் இருக்கிற கட்டியெல்லாம் ஃபஸ்ட்டு பிணைஞ்சு விட்டுடலாம். இப்போ இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக நம்ம கலக்கணும். ரொம்ப ஹார்டாக போட்டு பிசையக்கூடாது, சாஃப்டாக பிசையணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ இதை நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். இப்போது இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது மாவு எடுத்து நம்ம உருட்டிக்கலாம். மாவு பாருங்கள், இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் விரிசல் இல்லாமல் உருட்டணும்.
பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கடாயில் வந்து ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். ஆயில் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமாக தான் இருக்கணும். இப்போ நம்ம ஒவ்வொரு குலாப் ஜாமுனும் எடுத்து பாருங்க, இந்த அளவுக்கு தான் இருக்கணும் சூடு. ஃப்ளேமும் மீடியம்லேயே இருக்கணும். போது அப்படியே கலந்து விட்டுக்கலாம், அப்படியே விடக்கூடாது. பாருங்க, இப்படி சுற்றி சுற்றி விட்டால் தான் ஒரு ஈவனாக வேகும். இப்போ பாருங்கள், கலர் வந்து கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இந்த மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நான் பாகு வந்து லைட்டாக மறுபடியும் சூடு பண்ணியிருக்கேன். சூடு இல்லைன்னா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதை பொரிச்ச gulab jamun எடுத்து போட்டுடலாம். இப்போது நம்ம இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா பாகு உள்ளே ஊறும். இப்போ 2 மணி நேரம் ஊறிடுச்சு, ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், gulab jamun நல்லா ஊறி பெருசாயிருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம MTR gulab jamun ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.